நான் சொன்னேன், என் அன்பிற்குரிய சொந்தங்களே, மான தமிழ் மக்கள் மாண்டு விடவில்லை என்று நிரூபிக்கிறார்கள். வாக்குக்கு பணம் கொடுக்க வந்த சட்டமன்ற உறுப்பினரை, சரவணன்கிற சட்டமன்ற உறுப்பினரை அம்பலம்ங்கிற கிராமத்திலும் அருங்குளம்ங்கிற கிராமத்திலிருந்து மக்கள் திரண்டு போய் அடித்து அடைத்து வைத்து விட்டார்கள். கேரளாவில் இதே போல வாக்குக்கு காசு கொடுக்க அதிமுக போட்டியிட்டது. 2 தொகுதியிலே காசு கொடுக்க போனார்கள். மக்கள் திரண்டு விரட்டி அடித்தார்கள். அதை போல ஒரு நிலை என் நிலத்தில் உருவாகும் என்றேன், உருவாகிவிட்டது. அதான் புரட்சி. இதில் என்ன வியப்பு? வறுமை ஏழ்மையில் இருக்கிற என் மக்கள் சிதறி கிடந்த பணத்தில் ஒரு ரூபாயை எடுக்கவில்லை. அதான் தமிழனின் தன்மானம், அதான் தமிழனுடைய இனமானம். பணமல்ல எங்களுக்கு, பணமல்ல, இனத்தின் மானம்தான் முக்கியம். அம்பலம்ங்கிற ஊர்லையும் அரியங்குளங்கிற கிராமத்திலும் இருந்த எழுச்சி ஏன் ஒவ்வொரு தமிழ் கிராமத்திலையும் உருவாகக்கூடாது? உருவாகும். உங்கள் பிள்ளைகள் உருவாக்கி காட்டுவோம். எங்களிடத்தில் கோடிகள் இல்லை, ஆகச் சிறந்த கொள்கைகள் இருக்கிறது. அதை விதைத்து வருகிறோம். அதைத்தான் உங்கள் பிள்ளைகள் 10 ஆண்டுகளாக செய்து கொண்டு வருகிறோம். ஒற்றை மனிதன் எங்கு பிறந்தேன், எந்த திசையில் என் கிராமம் இருக்கிறது, என் தாய் தந்தை யார், எவருக்கும் தெரியாது. முதலமைச்சர் மகனோ அமைச்சர் மகனோ வாரிசோ ஒன்றும் கிடையாது. உழைக்கும் ஒரு ஏழை விவசாயினுடைய வாரிசுகள் பிள்ளை. மிகப்பெரிய உணவு பஞ்சத்தை உங்கள் தேசம், நம் தேசம் எதிர்கொள்ளப் போகிறது. ஒரு உயிரியல் போரை, மறைமுக போரை, பயோவாரை தொடுத்திருக்கிறது உலகம். உங்கள் பாரம்பரிய மாட்டுகளை கடத்தினது, சீம பசை கொண்டு வந்துச்சு, கலப்பின மாடுகளை. உங்கள் பாரம்பரிய கோழிகளை விட்டுச்சு. நம்முடைய வீட்டு நாய் என்ன பண்ணும்? அது சாப்பிட்டு வீட்டிலே கிடந்து இது பண்ணும். அதை மருத்துவத்தை கூட்டி போக முடியல, ஒன்றும் பண்ணல, கழுவி சாப்பிட்டு கிடக்கும். இப்போ அந்த வீட்டு நாய் ரோட்டு நாயா தெருநாய் ஆயிடுச்சு. இப்போ நாய் இந்தியா முழுமைக்கும் கற்பனை பண்ணி பாருங்க, பெரிய சந்தை. இப்போ என் வீட்டில் கூட ஒருத்தர் என் மனைவி பிறந்த நாளைக்கு கொண்டாந்து கொடுத்துட்டார் ஒரு தம்பி. அந்த நாய் விலை, அந்த குட்டி விலை 25,000. அவருக்கு சாப்பாடு வாங்கணும், வைத்தியம் பார்க்கணும், அது காசு, அவங்க சொல்கிற மாத்திரை காசு. எவ்வளோ பெரிய பொருளாதாரம் சுரண்டப்படுது பாருங்க. அப்போ எப்படி எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு உயிரியல் போர். அப்படியே மரம், பாரம்பரிய நமது மரம், நமது மரங்களை எடுத்துட்டான். நல்லா கவனிச்சுக்கணும் நீங்கள். நமக்கு இருக்கிற அந்த நிறக்க வரிசையில் பச்சையாக தேங்காய் இளநீ இருக்கும், அதுக்குள்ளே தேங்காய் இருக்கும். ஆனால் செவ்வாய் இளநீர் தேங்காய் வருமா? வராது. கலப்பினம். என்ன சிவப்பாக இருந்தால் நமக்கு பிடிக்குது. அந்த நோயை வைத்து அடித்தான். இப்போ அடுத்து என்ன பண்ணுறான் பாருங்க, இந்த பாரம்பரிய மரங்களை விட்டுட்டு அவன் மரங்களை இறக்குனான். அந்த பாரம்பரிய மரங்கள் என்னென்னா அது பூக்கும் காய்க்கும், பறவைகளுக்கு உணவளிக்கும். அப்போ அந்த பறவைகள் அதை சாப்பிட்டுட்டு அப்படியே இந்த மரங்கள் விதைகளை கொண்டு போய் சில இலவம்பஞ்சுக்கு பறவை சாப்பிடாது. ஏன்னா அந்த விதைக்கே ரெக்கே இருக்குது. அது வெடித்த பிறகு அதுவாக காற்றுல தள்ளிட்டு போய் அங்கங்கே விழுந்துடும். ஆனால் நகரம் அந்த இந்த வேப்பம்பழம், ஆலமரம், அரச மரத்திற்கு இந்த பறவைகளின் உணவாக இயற்கை வச்சது. இந்த பறவைகள் அந்த வேருக்கு கீழே எவ்வளவு பழம் விழுந்தாலும் முளைக்காதே. நண்பிற்குரிய சொந்தங்களே, காக்கை, மைனா, வவ்வால் இதை சாப்பிடணும். இதை சாப்பிட்டுட்டு கழிவாக போட்ட பிறகுதான் அது முளைக்கிற திறனையே பெறுது. இதை சாப்பிட்டுட்டு காக்கை பறந்து பல நூறு கிலோமீட்டர் போய் அங்கே கழிவை போட்டுருது, அங்கே மரம். இப்போ மலையிலிருந்து தானே நமக்கு அருவி வருது. அந்த மலை தான், அந்த மலையில் அடர்ந்திருக்கிற காடுகள் தான் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையை கொண்டு வருது. ஆனால் அந்த மரங்களை நட்டது யாரும் இல்லை. நம் பாட்டனோ தாத்தனோ நீங்களோ நானோ அப்பனோ எவனும் இல்லை. அவ்வளவு மரங்களையும் நட்டு வளர்த்தது பறவைகள் என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஆனால் இந்த பாரம்பரிய மரத்தில் பறவைகள் கூடு கட்டி வாழும், பூக்கும் காய்க்கும், அதுக்கு உணவளிக்கும். அவர்கள் கொண்டு வந்த மரத்தில் அது இருக்காது, பறவை கூடு கட்டாது. பறவை இனம் அழிய அழிய காடுகள் அழியும். காடுகள் அழிய அழிய மழை வளம் குறையும். மழை வளம் குறைய குறைய நிலவளம் குறையும். நிலவளம் குறைய குறைய வேளாண்மை குறையும். அப்போ மிகப்பெரிய உங்கள் நாடு உணவு பஞ்சத்தை சந்திக்கும். அவன் உற்பத்தி செய்கிற உணவை இங்கே வந்து சந்தைப்படுத்துவான். இதுதான் நடக்கும். அப்போ இது எந்திரிச்சுக்கணும், முழிச்சுக்கணும். உங்க பிள்ளைகள் என்ன சொல்றான்? பல கோடி பனை திட்டம், 10 ஆண்டு பசுமை திட்டம், 10 ஆண்டு ஆட்சியை கொடுத்து பாருங்க. பூமியின் சொர்க்கமா பச்சை போர்வையால என் தாய் நிலத்தை நான் போர்த்திடுவேன். கேரளா போய் பாருங்க, ஒரு கிரவுண்ட் இடம், ஒரு அரை ஏக்கர் நிலம் பொட்டலா கிடந்துச்சுன்னு காட்டிட்டு பார்ப்போம். வெறும் காடு, அதுல கொஞ்சம் சின்னதா ரோடு, அங்கங்க வீடு, அப்படி வாழ்றான். ஆனா இங்க அப்படி இல்லை. பருவ மழை என்ற ஒன்றை பொய்த்து போயிட்டது. எங்கள் பெரிய தகப்பன் நம்மாழ்வார் சொல்றார், இனி புயல் மழைதான், பருவமழையே கிடையாது. ஐப்பசி கார்த்திகைன்னா அப்படி அடமழை பெய்யும், கம்மா நிறையும், அந்த நீரை வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணுவோம். அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. நான் பிறந்த ஊர் அரணியூர்னா ஒரு 15-20 வருஷம் இருக்கும் மழை பெஞ்சு, மழையே இல்லை, வெறும் சீமை கருவேலை. எங்கள் அண்ணன்ட்ட கேட்டேன், அது ஏன் அந்த கருவ மரத்தை வச்சுருக்கேன்னு. அப்போ என்ன போடலாம், அந்த கரும்பு போடலாம். கரும்பு போட்டு கரும்பு போடுறேன், தோகை கிழிக்கிறேன், மண் அணைக்கிறேன். அதுக்கு ஒரு வருஷத்துக்கு, அதுக்கு 6-7 மாதத்துக்கு அதுக்கு தண்ணி விடணும். எல்லாம் பண்ணி ஒரு டன் எவ்வளவு? 1500 ரூபா. இந்த கருவ மரம் ஒன்றும் செய்யலை, விட்டால் அதுவாக வளர்ந்துருது. ஒரு பராமரிப்பு இல்லை, நீர் பாய்ச்ச வேண்டியதில்லை, அதை எவனும் அறுத்துட்டு போயிடுவான்னு கவலைப்பட வேண்டியதில்லை. வெட்டி விட்டால் ஒரு டன்னு 3500 ரூபா. எதடா போடுறதுன்னு கேட்குறாரு என்கிட்ட. ஏன் வயலில் இருந்த பனை மரத்தை வெட்டிட்டாங்க எனக்கு தெரியல. நாங்கள் சென்னையில் இருக்கும்போது காட்டு கத்தா கத்துறேன், யார் வெட்டினதுன்னு. ஏப்பா பனை மரத்தை வெட்டினதுக்கு போய் கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு. பனை என்று நினைக்கிறான். பனை தமிழர்களின் தேசிய மரம். உலகிலே ஒரு மரம் தன் உடலில் எல்லா பாகத்தையும் பயன்பட கொடுக்கிற ஒரு கொடை இருக்குன்னா அது பனை மரம் மட்டும்தான். எல்லாம் எங்க தலைவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, இதுக்கு தனி நாடு வந்து என்ன செய்ய போறாங்கன்னு. எனக்கு என்னுடைய பனையும் இறாலும் போதும், அதை வச்சு நான் பெரிய நாடாக்கிடுவேன்றார். பனை கிறுக்கு பயில மாதிரி நம்ம மக்கள் நினச்சிக்கிட்டு இருக்கு. 100 ஆண்டு கால பனையை 100 ரூபாய்க்கு விற்று போயிருது. செங்கல் காலவாய்க்கு ஏற்றிட்டு போயிடுறேன். 100 ஆண்டு கால பனையை பதனியிலிருந்து காய்ச்சிற கருப்பட்டி 350 ரூபா, கல்லுலேருந்து காய்ச்சிற கருப்பட்டி 500 ரூபா கிலோ. ஏன்னா இவன் என்ன சுண்ணாம்பு தேய்க்கிறது கூட கலப்படம்ங்கிறான். அது கருப்பட்டி அது வந்து கல்லுலேருந்து காய்ச்சிருந்து பியூர், அதை கொடுன்றான். உலக நாடுகள் ஏங்கி கிடக்குது, ஏற்றுமதி செய்ய ஆள் இல்லை.
பனை ஓலை, பணம் பாய், கொட்டான், தட்டி, கூரை எப்படி இருக்கு பாருங்க. சீனா பாய் வந்துருச்சு, சீன கிளுகிழுப்ப, சீன கொட்டான், சீன பொட்டி. என் சீன பாயில படுத்தா தான் உனக்கு தூக்கம் வருமா? நாங்கள் செய்கிற பாயில படுத்தா தூக்கம் வராதா? ஒழிச்சிட்டான். பனை நாறு கட்டிலு, பனை நாறு கயிறு, பனை மட்டை வேலி, பனை மட்டை எரிக்க, எல்லாமே பயன். நொங்கு, பதநீர், எல்லாவற்றையும் அழித்து இவங்க தான் பணம்பால். உங்கள் மகன் வந்தவொடனே டாஸ்மாக்கை மூடுவேன். பணம்பால், தென்னம்பால், கல்லுங்கிற வார்த்தையை தூக்கிடுவேன். மூலிகை சாறு குடின்றேன். அருகம்புல்லு இவ்வளோண்டு புல்லு, அந்த அருகம்புல்லு சாறு சத்துன்னா எவ்வளோ பெரிய புல்லு பனம்பலம், பனைமரம், அதனுடைய பால் பனம்பால், மூலிகை சாறு குடி. பனம்பால் பணம் கல்லை குடிச்சு செத்தவன் இல்லை, சொத்தம் மட்டும் வித்தவன் இல்லை. ஒரு போதைப் பொருளில் ஒரே ஒன்றை குடித்தா தான் போதும்னு சொல்லுவான். கல்லை குடித்தா மட்டும்தான் போதுங்கன்னு சொல்லுவான். இந்த நாட்டு சாராயத்தை, சீமை சாராயத்தை குடிச்சின்னா மட்டையாகி கீழே விழுகிற வரைக்கும் உளறிட்டு குடிச்சிட்டே கிடப்பான். கேலி பேசுவான். அவர் வந்தா திறந்து விட்டுவாரம், திறந்து விட்டுருவேன். ஆமாம், நீ ஏற்றுக்கொண்டா ஏற்றுக்கொள், கடை விரித்தேன் கொள்வார் இல்லைங்கிற மாதிரி என் பிறவி கடன் கத்திட்டேன். இப்போ கேரளாவில் இப்படி தான் தேர்தல் நடக்குமா? வாக்குக்கு காசு கொடுத்தா வாக்கு வாங்குறாங்களா? சேவை, எளிமை. முதலமைச்சர் மக்களோடு மக்களாக தேநீர் கடையில் உட்கார்ந்து செய்தித்தாளை படிச்சுட்டு தேநீர் குடிச்சிட்டு போவார். உம்மன் சாண்டிலாம் தேவாலயத்தில் ஜெபம் நடக்குது கிறிஸ்துமஸ் அன்னைக்கு. எல்லாரும் தேவாலயம் முழுக்க நிறைச்சிட்டாங்க. அவருக்கு இடம் இல்லை, முதலமைச்சருக்கு இடம் இல்லை. கால் செருப்பை கலட்டி போடுகிற இடத்தில் உட்கார்ந்திருந்தார். படம் இருக்கிறது பாருங்கள். ஏன் எளிமை. அப்படி வருவாங்களா? ஐயா எடப்பாடி வருவாரா? இல்லை ஐயா ஸ்டாலின் வருவாரா? இது யாரா வந்தாங்களா தமிழ்நாட்டு முதலமைச்சர்? அப்படி வந்த ஒரே ஒரு தலைவன் தான் இருந்தான், எங்கள் தாத்தன் பெருந்தலைவர் காமராஜர் மட்டும்தான் இருந்தார். வேற எவர் வருவாங்களா அவங்க? எல்லா உணர்ச்சியையும் சாக கொடுத்துட்டு 5க்கும் 10க்கும் அல்லாடுகிற நிலையில் என் இன மக்கள் வந்துட்டாங்களேங்கிற அந்த வலி உங்கள் பிள்ளைகளை விரட்டி விரட்டி துரத்துது. இதை எப்படியாவது மாற்றிவிட முடியாதா? ஆக சிறந்த ஒரு தேசமாக என் தேசத்தை படைச்சிட முடியாதா? பசிங்கிற சொல்லு இல்லாமல் ஒழிக்கணும், வேலை இல்லைங்கிற சொல்லு இல்லாமல் ஒழிக்கணும், வீடு இல்லை யாருக்கும் என்ற நிலை இல்லாத மாற்றணும். இலவசத்துக்கு கையேந்திர அந்த எளிநிலையில் இருந்து என் இன மக்களை மீட்கணும். இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும். ஒரு கிலோ அரிசி 500 ரூபாய்க்கு வித்தாலும் வாங்கி சாப்பிடுகிற வசதி, வருமான பெருக்கம் அது கொடுக்கணும். இலவச அரிசி போட்டால் தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியும் என்கிற ஏழ்மை வறுமை நிலையை மாற்றணும். நீங்க எத்தனை நாளைக்கு இலவச அரிசி கொடுத்துருந்த அரசுகள்? விவசாயி இல்லை, இறந்துட்டான். விவசாயி வாழ முடியல, கடனாளி ஆயிட்டான். ரஷ்யாவுக்கு போயிட்டு 7200 கோடியை கடனாக கொடுத்துட்டு வர நாட்டின் பிரதம அமைச்சர், முதன்மை அமைச்சர், சொந்த நாட்டின் வேளாண் குடிமக்களின் கடனை ஏன் தள்ளுபடி செய்யல?
நோக்கம் இல்லை. தெருவுக்கு தெரு நாலு டாஸ்மாக்கு திறந்து பூரா குடிச்சு அந்த கடையில் வேலை பார்க்குறவன், நான் ஒரு போராடிட்டு ஜெயிலில் இருக்கேன். கடையில் வேலை பார்க்குறவன் சம்பள உயர்வுக்கு போராடிட்டு தம்பிகள் உள்ளே வந்திருக்காங்க. எல்லாம் என்ன படிச்சிருக்கான்னு தெரியுமில்ல? MBA, MSc, BSc, engineering படித்து என்ன வேலை பார்க்குறான் பாரு, சாராயம் ஊற்றி கொடுக்குறான். கேவலம். சாராயம் ஊற்றி கொடுக்கறது அவமானம் இல்லையா? விவசாயம் பார்க்கறது கேவலம். உளவியல் நோய். சொந்த ஊரில் 10 ஏக்கர் வச்சு விவசாயம் பார்த்தா பொண்ணு கொடுக்கறது இல்லை. அவன் விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் மாப்பிள்ளை. இவர் துபாய் மாப்பிள்ளை, துபாய்க்கே கட்டி கொடுத்துறீங்களா? அங்கவன் பீடா விற்கிறானோ கக்குஸ் கழுவுறானோ என்ன இலவு பண்ணுறானோ தெரியாது. அவனுக்கு அவன் துபாய் மாப்பிள்ளை, துபாய். இங்கே 10 மாடு ஆடு மிச்சு மேய்க்கிறது கேவலம். வெளிநாட்டில் ஊரா நாட்டில் வெம்புழுதியில் சுடு மணலில் பாலைவனத்தில் போய் ஒட்டகம் மேய்க்கிறது பெருமை. கரும கரும. இது ஒரு கேவலமான மனநிலை, உளவியல் நோய். இதிலிருந்து திமிரணும். எந்த வேலையும் செய்யலாம், இழிவல்ல. எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு. உழைப்பிலிருந்து நம்மளை மெதுவா வெளியேற்றிட்டான், சோம்பி இருக்க வச்சுட்டான். 100 நாள் வேலை திட்டம், 60 ரூபா தான் கிடைக்கும், 40 ரூபா கமிஷன் போயிடும். 100 நாள் தான் வேலை. இதனால என்ன ஆயிருது? விவசாயத்துக்கு ஆள் இல்லை. எங்கள் அம்மா ஒத்த மனுஷியாக கத்தரிக்காய் தக்காளியை பிரித்து கிடக்கு, களை பறிக்க ஆள் இல்லை, உழவு நாசமாக போயிடுச்சு. நான் சிறையில் இருக்கும்போது இந்த தூர்தர்ஷன் மட்டும்தான் தெரியும் தொலைக்காட்சியில். அப்போ அந்த விளம்பரத்தை பார்ப்பேன். அப்படியே தலப்பா கட்டிக்கிட்டு அப்படி 4-5 பேர் குட்கா போட்டுக்கிட்டு அப்படி உட்காந்துருப்பாங்க. ஒரு அம்மா வெளியில் அடுப்பை வச்சு சப்பாத்தி சுட்டுக்கிட்டு இருக்கும். சின்ன சின்ன குழந்தைகள் அப்படியே சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருக்கும். இப்பவும் வரும் அந்த விளம்பரம், கிராம பஞ்சாயத்து திட்டத்தில் சேருங்கள், 100 ரூபாய் சம்பாதியுங்கள், அதை வங்கியில் சேமியுங்கள், பணக்காரராயிருங்கள் அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். நான் நினைப்பேன், 100 ரூபாயை சேமிச்சு பணக்காரராகிறதா? நீங்க நாங்க லட்ச லட்சமா கொள்ளையடிச்சு ஏழை ஆயிரும். அவங்க அதுதான் கதை, அவங்க கதை அதுதான். 100 ரூபா வங்கியில் இப்போலாம் 5000 ரூபா கட்டினா தான் வங்கியில கணக்கே பதிவு செய்ய முடியும். இவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள், என் அன்பு சொந்தங்களே, அருமை பெற்றோர்களே, தம்பி தங்கைகளே, தொழில் வளர்ச்சி, கணினி துறை, அதுல முன்னேறிட்டால் விவசாயத்தை நீங்க அதை பத்தி எங்க கவலைப்படுறீங்க? முன்னேறிட்டா காசு நிறைய இருக்கும், இறக்குமதி செய்து கொள்ளலாம் என்கிறார்கள். இறக்குமதி என்ன 7 கோடி 8 கோடி மக்களா? 130 கோடி மக்கள். இறக்குமதி எப்படி செய்வீங்க? எங்கிருந்து செய்வீங்க? எங்கிருந்து செய்வீங்க? வெங்காயங்களை கூட சொந்த நாட்டு மக்களுக்கு விளைய வச்சு கொடுக்க முடியல இந்த வெங்காயங்களால. இவ்வளவு நிலம் இருக்கு, இவ்வளவு வளம் இருக்கு, இவ்வளவு மனித ஆற்றல் இருக்கு, உழைப்பு இருக்கு, செய்ய முடியல. இப்ப தீபாவளி வந்துருச்சு, வடை சுட எவனுக்கும் பருப்பு இருக்காது, வெளிநாட்டிலேருந்து இறக்குவாங்க.
இப்ப நம்ம என்ன கேள்வி அனுப்புறோம்னா, என் நாடு நினைப்பது போல தொழில்துறையில் கணினி துறையில் முன்னேறி பணத்தை வைத்திருந்தால் வேற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்து கொள்ளலாம் உணவுப் பொருளை என்று எல்லா நாடும் நினைத்தால் எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்வீங்க? இதுதான் நம்ம எழுப்புற கேள்வி. எப்படி வெங்காயத்தை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்சோம் தெரியுமா? எகிப்து, பாலைவன நாடு. அதை எப்படி விவசாயம் செய்யறான்? கப்பலில் மண்ணள்ளிட்டு போயிட்டு அந்த பாலைவனத்து மண்ணெல்லாம் செதுக்கிட்டு பெரிய பாலித்தீன் சீட்டை கீழே விரித்து அது மேலே நம்ம மண்ணை கொட்டி அதில் விளைய வச்சு வெங்காயத்தை நமக்கு ஏற்றுமதி செய்கிறான். இதெல்லாம் வந்து விவசாயம் செய்வது என்பது அவ்வளவு இழிவா இருக்குது. நான் விவசாயத்தை அரசு பணியா மாற்றுங்கிறேன், ஏளனம், கேடி பேச்சு. ஐயோ, இவர் வந்து மறுபடியும் ஆடு மாடு மேய்க்க போட்டுருவாரு. சரி, எல்லாருமே கலெக்டர் ஆக போறீங்களாடா? எல்லாருமே கலெக்டர் ஆயிருவீங்களா? கலெக்டருக்கு கஞ்சி யார் ஊத்துறது ராஜா? எங்க ஆத்தால பண்ணா ராஜா ஊத்தணும். கவர்னராகு, நீ கலெக்டராகு, அதிபராகு, பிரதமராகு, சோறு நான் தான் போடணும் ராஜா, நான் தான் போடணும். ஒரு தம்பி என்கிட்ட கேட்டான்ல, என்ன வேலை பார்க்குற தம்பி அப்படின்னு. என்னென்ன விவசாயம்னே பேசிக்கிறீங்க, என்ன வேலை பார்க்குற தம்பி? சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறேன்னே. சாப்பிட்டு போய் தானே ராஜா வேலை பார்க்குற, சாப்பிட்டு போய் தானே வேலை பார்க்குறேன். இந்த கையில் நம்ம புதுசாக வச்சுருக்கீங்க என்ன அப்படின்னு. செல்ஃபோனு என்னதுன்னு 9G model லேட்டஸ்ட்டுன்னா. எத்தனை ஜி வந்தாலும் தம்பி கஞ்சி நாங்கள் தான் ஊற்றணும் உனக்கு, அதை புரிஞ்சுக்கிறணும்ல. இவங்க காட்டுகிற வளர்ச்சிங்கிற கட்டமைப்பே தனி. உலகத்தில் மிக நவீனமாக வேளாண் செய்து கொண்டிருக்கிறான். நீங்க, நான் உங்கள் பிள்ளை உலகத்திற்கு உணவை ஏற்றுமதி செய்கிற நாடாக என் நாடை மாற்றிடுவேன். 1000 ஏக்கர், 2000 ஏக்கர், 3000 ஏக்கர்னு பண்ணை நிலங்களை உருவாக்கி ஆடு மாடுகளை வளர்ப்பேன். பால் எவ்வளவு பெரிய சந்தை மதிப்பு உள்ளது. 100க்கு 90 பேர் பால் குடிக்க, 100 பேர் பால் குடிக்கிறாங்க. பால் சாப்பிடாதவங்க தயிர், மோர், நெய், பாலாடை கட்டி எவ்வளவு பயன்பாடு இருக்குது. பால்கோவா எல்லா வழிகளையும். எவ்வளவு பெரிய சந்தை அது. மாடு வளர்க்குறது, ஆடு வளர்க்குறது இன்னைக்கு நேத்தா. ஆதியில் காடுகளிலிருந்து நம்ம இறங்கி வந்தோம். முதல் நிலம் குறிஞ்சி நிலம், அங்கிருந்து இறங்கி வந்தோம். குறிஞ்சி நிலத்தில் வாழ்ந்த குன்றவர்கள் தான் குறவர்கள் என்று அழைக்கப்பட்டாங்க. அந்த குறவர் குடி தான் இனத்தின் இந்த மனித குலத்தின் தாய்க்குடி. இறங்கி வந்தோம். காடுகளிலிருந்து வந்துக்கிட்டே இருந்தோம். காடுகளுக்கு என்ன பண்ணோம்? கனிகளை உண்டோம், பழங்களை உண்டோம், காய்கறி உண்டோம், கிழங்குகளை திண்டோம், விலங்குகளை வேட்டையாடி திண்டோம். கீழே வந்தோம், நதியை பார்த்தோம், ஆறை பார்த்தோம். அப்போ தங்கி வாழலாம் என்கிற நிலைக்கு வந்தோம். அங்கே குளித்தோம். அங்கே தான் நாகரிகம் அடைஞ்சோம். அதான் நதிப்புற நாகரிகங்கிறோம். அங்கிருந்து என்ன பண்ணோம்? ஏன் வேட்டையாடி சாப்பிட்ட விலங்குகளை நாம் வந்து வளர்த்து சாப்பிடக்கூடாது என்று சிந்திச்சான்.
அப்போ வளர்த்து சாப்பிடுவோம்னு முடிவு பண்ணான், வளர்த்த ஆரம்பித்தான். ஏன் நமக்கான உணவுப் பொருளை நாமளே விளைய வச்சுக்கிற கூடாதுன்னு நினச்சான். அங்கே தொடங்குது வேளாண். அன்பிற்குரிய மக்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ உழவுக்கு பயன்படுத்த மாடு தேவைப்படுது. மாட்டை தன்வயப்படுத்த பெருத்து இருக்கிற திமிழில் போய் ஆற தழுவி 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 அதை அணைச்சி அணைச்சி பழக்கினான். அன்று தொடங்குது ஏறு தழுவுதல், ஜல்லிக்கட்டு. அது பின்னாடி நாயக்க மன்னர்கள் காலத்தில் சல்லி கொம்புல காசை கட்டி விட்டதுனால சல்லிக்கட்டா மாறிடுச்சு. ஏறு தழுவுதல் தான் நமது மரபு, நமது விளையாட்டு. அன்றிலிருந்து மாடு நமக்கு தோழன், மாடு நம் உடன் பிறந்த உறவு. உலகத்தில் எத்தனையோ நாடுகள் பண்டிகை கொண்டாடுது. தன்னோடு உடன் வேளாண்மைக்கு உழைத்த மாட்டுக்கு ஆட்டுக்கு பண்டிகை வைத்த ஒரே இனம் தமிழன் மட்டும்தான். மாட்டுக்கென்று பொங்கல் வைத்தவன். அன்னையிலிருந்து வேளாண்மை செஞ்சுக்கிட்டு இருக்கான். இப்ப திடீர்னு உனக்கு வெக்கமாயிருச்சு, அவசியம், ஆனால் அது அவமானமாயிருச்சு. எனக்கு அதிகாரத்தை கொடுங்க, நானே போய் விவசாயம் செய்வேன், நானே ஆடு மாடு மேய்ப்பேன். ஆடு மாடுன்னு நாங்கள் எங்கள் சித்தப்பன் பெரியப்பெல்லாம் மேய்ச்சிக்கும் போது தூக்குச்சீட்டில் கஞ்சி ஊற்றிட்டு வாங்குற வேலை வச்சுக்கிட்டு மேய்க்கிறது இல்லை. அது மேயும், மேய்ச்சல் நிலங்களை உருவாக்கிட்டா அது மேயும். நான் கருவியை போட்டுருவேன், கண்காணிப்பு கருவியை, சிசிடிவி கருவியை போட்டு கண்ணாடி அறையை போட்டு உள்ள கருவியை வச்சு விட்டுருவேன். குளிர் ஊட்டிக்கல நம்ம பிள்ளைய உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தால் போதும், அது மேய்ஞ்சிட்டு வரும். 100 ஏக்கருக்கு 25 ஏக்கர் குளம் வெட்டிடுவேன், தண்ணி அதுவே குடிச்சுக்கிறோம். என்ன எவ்வளவு நாடுகள் சின்ன சின்ன வளங்களை வைத்துக்கொண்டு ஒவ்வொரு நாடும் எவ்வளவு அழகாக வாழ்ந்து கொண்டிருக்குது. சின்ன நாடு கியூபா. கியூபா ஃபிடல் காஸ்ட்ரோ என்று ஒருவன் பிறந்திருக்காவிட்டால் அது அமெரிக்காவின் இன்னொரு மாகாணமாக தான் இருந்திருக்கும். அவன் கட்டி எழுப்பின தேசம் வெறும் கரும்பு தான் உலகத்தின் சர்க்கரை கிண்ணம் என்று போற்றப்படுது. வெறும் கரும்பு தான், சர்க்கரை தான். அதை வச்சுக்கிட்டு பள்ளிக்கூடத்தை அரசு நடத்துது, கல்லூரியை அரசு நடத்துது, மருத்துவமனையை அரசு நடத்துது, போக்குவரத்தை அரசு நடத்துது. மக்களுக்கு எல்லாவற்றையும் சரியாக, சமமாக, தரமாக, இலவசமாக கொடுக்குது, பொதுமையாக கொடுக்குது. ஆனால் இங்கே எல்லாமே இருக்கு. அது கல்லூரியா நீ நடத்து, பள்ளிக்கூடமா நீ நடத்து, அப்புறம் நீ மருத்துவமனையா நீ நடத்து, போக்குவரத்தா நீ நடத்து, மின் உற்பத்தி விநியோகமா நீ நடத்து, தண்ணீரியா நீ உறிஞ்சி வித்துக்க, நீ என்னதான் நடத்துவ, நான் சாராய கடை நடத்திக்கிறேன். இப்படி இப்படி ஒரு இது பார்த்தீங்களா? இப்படி பார்த்தீங்களா? ஒரு தலைவன் வந்தான். ஒரு தலைவன், மனித குணம் என்ன, மனித இயல்பு என்ன, எனக்கு கிடைக்காத எந்த பயலுக்கும் கிடைக்கக்கூடாது. இதுதான் பெரும்பான்மை மனிதர்களினுடைய குணம். நான் பட்டினியா இருக்கும்போது நீ என்ன பிரியாணி திங்கிறது, இதுதான் பெரும்பாலான மக்களின் மனநிலை. ஆனால் ஒரே ஒரு தலைவன், எனக்கு கிடைக்கல, எனக்கு கிடைக்காத என் தேசத்தின் பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்னு நினைச்சான். நான் படிக்கல, ஆனால் என் நாட்டின் பிள்ளைகள் எல்லோரும் படிக்கணும்னு நினைச்சு படிக்க வச்சான். முதறிஞர் ராஜாஜி காசு இல்லைன்ட்டு 6000 பள்ளிக்கூடங்களை மூடிட்டார்.
ஒரு தலைவன் வந்து அந்த 6000 பள்ளிக்கூடங்களையும் திறந்து 14,000 பள்ளிக்கூடங்களிலிருந்து படிக்க வச்சார். அவர் திறந்த பள்ளிக்கூடத்தில் படித்த பேரன்தான் இந்த சீமான், இந்த அப்துல் கலாம், இந்த சிவன், இந்த மயில்சாமி அண்ணாதுரை, இந்த பேர் அறிஞர்கள். இன்னைக்கு உலகத்தில் இருக்கிற பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள் பூரா அவன் தமிழ்நாட்டில் திறந்த பள்ளிக்கூடம் தான். ஆனால் இவங்க நாங்கள் தான் படிக்க வச்சோம், நாங்கள் கொண்டே வருவோம். படிக்க வச்சது அவரு, குடிக்க வச்சது நீ. ஆற்றூர் ரவிவர்மா என்கிற மிகப்பெரிய கவிஞன், கேரள கவிஞன் சொல்றான், உலகத்தில் யாருக்காவது தான் இந்த நல்வாய்ப்பு அமையும், ஆக பெரும் இலக்கியங்களை தங்கள் தாய்மொழியிலே படிக்கிற வாய்ப்பு யாருக்காவதான் வரும். அது சீனர்கள் கிரேக்கர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி மலையாளத்திற்கு தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெருமைமிக்க இனத்தின் மக்கள் ஏன் உலகத்திற்கே முன்மாதிரியான ஒரு அரசியலை கட்டி எழுப்பி காட்டக்கூடாது? ஏன் நாம் ஒரு புரட்சிகர அரசியலை தொடங்கி காட்டக்கூடாது? பணம் வைத்திருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை ஏன் நாம் அடியோடு வீழ்த்தக்கூடாது? முதலாளிகளுக்கான அதிகாரமே கட்டமைக்கப்படுவதை ஏன் நாம் தகர்த்து வீழ்த்தக்கூடாது? உழைக்கும் அடித்தட்டு மக்களின் பிள்ளைகள் உண்மையும் நேர்மையுமாக மக்களுக்கு சேவை செய்ய வர வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட பிள்ளைகள் ஏன் அதிகாரத்திற்கு வரக்கூடாது? ஏன் அதிகாரத்திற்கு வரக்கூடாது? அப்படிப்பட்ட ஒரு நிலையை ஏன் கற்றறிந்த பெருமக்கள், அறிவில் சிறந்தவர்கள், இளைய தலைமுறை தம்பி தங்கிகள் எல்லோரும் சேர்ந்து ஏன் நாம் உருவாக்க முடியாது? காசு கிடையாது, ஆகச் சிறந்த கருத்துக்கள். நாங்கள் ஆயுதமேந்திய புரட்சி செய்யவில்லை. என் தம்பி முத்துக்குமார் எழுதி வைத்தது போல அறிவாயுதம் ஏந்திய கிளர்ச்சியை செய்கிறோம். கருவி ஏந்திய புரட்சி அல்ல, கருத்தியல் புரட்சி. உலக நாடுகளை எல்லாம் பார்க்கிறோம், அந்த நாட்டில் இருக்கிற நிர்வாக கட்டமைப்பை பார்க்கிறோம். அவர்களெல்லாம் டென்மார்க் ஊழல் லஞ்சத்தை ஒழித்த நாடாக இருக்கிறது. காரணம் வெளிப்படையான நிர்வாகம். ஏன் அதுபோல வெளிப்படையான நிர்வாகத்தை நாம் செய்யக்கூடாது? ஏன் செய்யக்கூடாது? இன்னைக்கு பிரேசிலை பார்க்கிறோம், கரும்பு, மாடு, இதை வைத்துத்தான் அந்த நாடு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நம்ம இடத்துல கரும்பு இல்லையா, மாடு இல்லையா? அப்போ அதுதான் உங்கள் பிள்ளைகள் சொல்றோம். காந்தியினுடைய உதவியாளர் நமது ஐயா ஜேசி குமரப்பா அவர்கள் வகுத்து தந்த தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை, வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரத்தை உங்கள் பிள்ளைகள் கட்டி எழுப்புவோம் என்றோம். பூமியின் சொர்க்கமாக மாற்றி படைச்சு விட்டுருவோம். எங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு சுயநலம் தான் எங்களுக்கு, எங்கள் இன நலம்தான், எங்கள் இன பிள்ளைகளின் எதிர்கால நல்வாழ்வு தான் எங்களுடைய தன்னலம். தாத்தங்க மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை சொன்ன மாதிரி, காலமறிந்து கூவும் சேவல் கணக்காய் கூவும் நிறுத்தாது, கவுத்தி போட்டாலும் நிறுத்தாதுங்கிறான். கூடையை போட்டு கவுத்தி போட்டாலும் கூவிரும்ட்டான். நீ என்னை எங்கே போட்டாலும் கத்துவேன்.
நீங்கள் இப்போ யாருமே இல்லை, வெறும் பொட்டல்னா நான் பேசிட்டிருப்பேன். என் கடன் இந்த பணியை செய்வது. வரலாறு எனக்கு இந்த பணியை கையளிச்சிருக்கிறது, காலம் கையளிச்சிருக்கிறது. இதை செய்கிறேன். ஒத்த ஆள். இன்னைக்கு 17 லட்சம் வாக்காளர்கள் தமிழ் இன மக்கள் எனக்கு வாக்கு செலுத்தி மொத்த பேரும் என்னை ஒத்தால் அடிக்கிறான். நான் சலிக்காம நின்று சண்டை போட்டு தான் இருக்கேன். பின்னடைகிற ஆள் கிடையாது. ஏன்னா எனக்கு கற்பித்தவன் சொல்லியிருக்கான், சரணடைஞ்சு வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானதுன்னு இருக்கான். அடிமை வாழ்வெனும் உரிமை சாவு மேலானது என்று போதிச்சிருக்கான். அவன் எங்களுக்கு தெளிவாக கற்பிச்சிட்டான் என் தலைவன். போராடினாலும் சாவம், போராடலைனாலும் சாவம். போராடினால் ஒரு வேளை வாழ்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, போராடுறோம். ஒரே ஒரு ஓட்டு தானே கேட்கிறேன் உங்க மையன். போட்டியெல்லாம் ரெட்டலைக்கு 50 வருஷம், போட்டியெல்லாம் 60 வருஷம் உதயசூரியனுக்கு. ஒரே ஒரு தடவை இந்த விவசாயிக்கு போட்டு பாருங்கள். இந்த விவசாயிக்கு அவன் இவ்வளவு காலம் சோறு போட்டான்னா அதுக்காக நன்றிக்காக ஒரு ஓட்டை போடுங்க, ஒரு ஓட்டை. சரி, பசித்து சாப்பிடுகிற ஒவ்வொருவரும் நன்றி உணர்ச்சி இருந்தால் விவசாயிக்கு தான் வாக்கு தரணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிடாதீங்க. நான் போட மாட்டேன், ரெட்டலைக்கு தான் போடுவேன், உதயசூரியனுக்கு தான் போடுவேன்னா. விவசாயி வாழ்ந்தான் வளர்ந்தான் என்னால் ஒரு நாடு வாழும் வளரும். விவசாயி வாழ முடியாத நாடு நாடு இல்லை அன்பிற்குரியவர்களே, சுடுகாடு. இதை புரிந்து கொண்டு எளிய மக்கள், உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு தாருங்கள். விவசாயி சின்னத்திலே வாக்கு செலுத்தி இந்த நாங்குநேரி தொகுதி இடைத்தேர்தலில் போட்டியிடுகிற என்னுடைய தம்பி ராஜநாராயணன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். எங்களின் வெற்றி உங்கள் பிள்ளைகளின் வெற்றி, நம் இனத்தின் வெற்றி, தமிழினத்தின் தன்மானத்திற்கான வெற்றி, பணநாயகத்தை வீழ்த்தி வென்ற ஜனநாயகத்திற்கான வெற்றி, தீய ஆட்சி முறையை ஒழித்து தூய ஆட்சி முறையை மலரச் செய்வதற்கான வெற்றி. எனவே என் அன்பு மக்கள், அருமை சொந்தங்கள், தம்பி தங்கிகள், தவறாது 21ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு செல்லுங்கள். வாக்கு எந்திரத்தை கூர்ந்து கவனிங்கள். எந்த சின்னம் தெரியலையோ அந்த சின்னம் தான் விவசாயி. அதை மறந்துடக்கூடாது. எப்படி விவசாயியை மறைத்தார்களோ, எங்கள் எண்ணங்களை ஊடகங்கள் மறைக்கிறதோ, அப்படி எங்கள் சின்னத்தையும் மறைத்து திட்டமிட்டு வைத்திருக்கிறார்கள். தயவு கூர்ந்து என் அன்பு மக்கள், விவசாயிக்கு வாக்கு செலுத்தி அவனை வாழ வையுங்கள். அவன் மட்டும் வாழ்வதோடு உலகத்தையும் வாழ வைப்பான் என்ற உறுதியை தந்து உழவை மீட்போம், உலகை காப்போம். உழவு இல்லையேல் உணவு இல்லை, உணவு இல்லையேல் உயிர்கள் இல்லை, உயிர்கள் இல்லையேல் உலகம் இல்லை. எனவே உழவை மீட்போம், உலகை காப்போம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை நமது வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.